Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கேப்டன் vijayakanth அவர்களை பற்றி நம்ம பல காணொலிகள் பேசிகிட்டு இருக்கோம். அவருடைய ரசிகர்கள் அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துட்ருக்காங்க. அவர்களுக்காக நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கேப்டன் vijayakanth அவர்களுடைய இறந்து இன்றைக்கு 100 நாள் அவர் நினைவு நாள் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஆனால் இப்போ வந்து பல நினைவு மண்டங்களில் கட்டியிருக்கக்கூடிய சென்னையில் கேப்டனுடைய நினைவு மண்டம் எந்த அளவு வேறுபடுகிறது அப்படின்றத நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நம்மளுடைய கடற்கரையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பேருடைய நினைவு மன்றம் பெரிய பொருள் செலவு கட்டப்படுகிறது. ஜெயலலிதா அம்மையார் அவர்களட்டும், அண்ணா அவர்களாகட்டும், இப்போ கலைஞர்கள்லாம் கூட கிட்டத்தட்ட 41 கோடி செலவில் கட்டியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் கட்டியிருக்காங்க. இந்த நினைவு மன்றத்தில் பல பொக்கிஷங்கள் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அவர்கள் உபயோகப்படுத்திய பொருட்கள், அவர்கள் வந்து எங்கெங்கே வந்து என்னென்ன மாதிரி சாதனைகள் புரிந்தார்கள், அந்த சாதனை சம்பந்தமான குறிப்பேடுகள், யார் யார் பெரிய தலைவர்கிட்ட புகைப்படம் எடுத்துட்டாங்க, அந்த புகைப்படங்கள், அவர்கள் என்னென்ன நலத்திட்டங்கள் தமிழக அரசுகளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத விளக்கக்கூடிய செய்திகள், குறும்படங்கள், இன்னும் பல விஷயங்கள் அதில் இடம்பெற்றிருந்தாலும் கடற்கரைக்கு வரையும் வந்துட்டோம். இப்போ வந்து எழுதப்படாத ஒரு சட்டம்னா வெளியூர்லேருந்து வந்தவங்க பீச்சுக்கு வந்துட்டோம், பீச்சுக்கு வந்த பிறகு சமாதியை பார்க்காம, எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி பார்க்காம எப்படி போகிறது, வாங்க போகலாம் இப்படின்னு அது ஒரு வேலையாக தான் செய்கிறாங்க. ஒரு பொழுதுபோக்கு தலமாக தான் அதை செய்கிறாங்க. தவிர ஆத்மாத்மா நம்ம போய் அவரை சந்திக்கணும், எம்ஜிஆர் அவர்களை பார்க்கணும், ஆத்மாத்மா கலைஞர் அவர்களோட சமாதியை பார்க்கணும், ஆத்மாத்மா ஜெயலலிதா அவர்களுக்கு நம்ம வணங்கணும், ஆத்மாத்மா அண்ணா சொல்கிற சாதனைகளை நம்ம போய் பார்க்கணும்னு யாருன்னா போகிறாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கடற்கரைக்கு வந்துட்டோம், கடற்கரைன்றதுல ஒன்றும் கிடையாது, வெறும் தண்ணி தான் இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஏரியானா இந்த 4 சமாதி தான், 4 சமாதியை பார்ப்போம். இப்போ நிறைய படத்தில் கூட சொல்லுவாங்க, ஏ மெட்ராஸுக்கு வந்தாச்சு வாடா, பீச்சை பார்த்துட்டு 2 சமாதியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதற்கும் vijayakanth நினைவு மன்றத்துக்கும் எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்கிறது, எவ்வளோ பெரிய வேறுபாடு இருக்கிறது தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவ்வளோ பெரிய பொருட்செலவில் கையை கட்டப்பட்டுட்ட அந்த நினைவிடங்களில் எந்த மாதிரி மக்கள் போகிறாங்க? ஒரு பொருட்செலவும் இல்லாமல் ஒரே ஒரு பேரிகார்டு போட்டு ஒரே ஒரு ஓடை போட்டு வச்சு vijayakanth நினைவு மன்றத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. அதுவும் கட்ட போகிறாங்க அதுக்கப்புறம். ஆனால் இப்பொழுது அமைத்து வைத்திருக்கிற சாதாரண நினைவு மன்றத்திற்கே இன்றைக்கு 100 நாட்களும் குறையாமல் கூட்டம் வருகிறது. இந்த 100வது நாளில் அது மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை பார்த்துருக்காங்க. தொடர்ந்து விஜயகாந்தினுடைய ஆணைக்கிழங்க அங்கே வந்து எல்லோருக்கும் வந்து இலவச உணவும் வழங்கப்படுகிறது. இது ஏற்கனவே நம்ம வந்து vijayakanth தான் எனக்கு வந்து ரோல் மாடல், அவரை பார்த்து தான் நான் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி விஜய் டிவியோட குக் வித் கோமாளி ஆகட்டும், கலக்கப்போவது யாரெல்லாம் நடித்த பாலா அவர்கள் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தான் வந்து ஒரு விஷயத்தை செய்யறேன்னா அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க, அதன் மூலம் தான் நான் வந்து வளர்ந்தேன், அதை பார்த்து தான் நானும் உதவி செய்கிறேன் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு சாதனை. அதே மாதிரி இப்பொழுது திரு ரோபோ சங்கர் தன்னுடைய முதல் மகளுக்கு வந்து கல்யாணம் செய்திருக்கிறார். அவர் கல்யாணம் செஞ்சு முடிஞ்சவுடனே அவர் நேரடியாக vijayakanth சமாதிக்கு சென்று அந்த சங்க திருமண தம்பதிகளுடன் அவருக்கு வந்து அங்கே போய் அஞ்சலி செலுத்திட்டு அங்கே ஒரு இது கொடுத்துருக்காரு. நான் வந்து எங்களுடைய குலசாமியாக இருக்கக்கூடிய எங்கள் குலசாமிக்கு அப்புறம் நாங்கள் வணங்கக்கூடிய ஒரு குலசாமியாக திரு vijayakanth அவர்கள் இருக்கிறார், திரு கேப்டன் அவர்கள் இருக்கிறார். அந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு அவர் நிறைய விஷயங்கள் பண்ணதுனால என்னுடைய மகளின் திருமணம் வந்து முடிந்து விட்டு நாங்கள் குலசாமி சாமி கும்பிட்ட பிறகு நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய விஜயகாந்துடைய நினைவு மன்றத்துக்கு வந்து நான் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். அதை வந்து நாங்கள் பிரேமலதா மேடம் கேட்டோம். அவங்க வந்து கரெக்டாக 100வது நாள் அன்னைக்கு வந்து செலுத்துங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் vijayakanth நினைவு மன்றம் 100 நாள் நிறைவு பெறதை விட்டு அன்றைக்கி வந்து செலுத்தினோம். கூட்டமும் பயங்கரமாக கூட்டம் இருந்தது. தொடர்ந்து சாமானிய மக்கள் வந்து தங்களுடைய அஞ்சலியை செலுத்திக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து மக்கள் வந்து vijayakanth நினைவு மன்றத்தை பார்த்து கொண்டே சேர்க்கிறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் vijayakanth நினைவு மன்றத்தை நோக்கி மக்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அப்போ என்னுடைய குலசாமிக்கு அப்புறம் நான் நினைக்கிற ஒரே குலசாமி யாருனாலும் திரு captain vijayakanth அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி தன் பதிவை அவர் காணொலியில் சொல்லியிருக்கார். அப்போ விஜயகாந்துடன் நடித்து விஜயகாந்துடன் பெயர் பெற்று விஜயகாந்துடைய டிராவல் பண்ணி இன்னைக்கு சமுதாயத்தில் பெரிய பெரிய இடத்துல, சினிமாவில் பெரிய பெரிய இடத்துல, பெரிய பெரிய நகைச்சுவை நடிகராக பெரிய அவர் நினைச்சு பார்க்காத பொருளாதார இடத்துல இருக்கக்கூடியவர்களெல்லாம் இன்றைக்கு வாய்மூடி அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் விஜயகாந்தின் மூலம் எந்த உதவியும் பெறாமல், vijayakanth மூலம் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்காமல், அவர் செய்த ஈகை குணத்தினாலும் அவர் மக்களிடம் பழகிய அந்த பாண்பாலும் மக்களுக்காக மட்டுமல்லாமல் சிறு திரையுலகத்தை சேர்ந்தவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உதவிய விதமாகட்டும், தொடர்ந்து உணவு கொடுத்த விதமாகட்டும், இளம் டைரக்டர்களை உருவாக்கின விதமாகட்டும், ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்கின விதமாகட்டும், திரு விஜய் அவர்களை உருவாக்கின விதமாகட்டும், திரு சூர்யா அவர்களை உருவாக்கின விதமாகட்டும், இப்படி பல பேர்களுக்கு அவர்கள் உதவி செய்ததால் அதை பார்த்து பார்த்து எப்படி வந்து விஜய் டிவி பாலா வந்து நான் அதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு vijayakanth இன்ஸ்பிரேஷனாக இருக்கான்னு சொன்னாரோ, அதேமாதிரி திரு ரோபோ சங்கரும் பொது வழியில் சொல்லியிருக்கிறார், நாங்களும் விஜயகாந்துக்கு, எனக்கும் விஜயகாந்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எனக்கு எந்த உதவியும் செய்யலை, நான் அவர் எந்த படத்துலையும் அவர் பெருசாக நாங்கள் வந்து சந்திக்கவும் இல்லை, நடிக்கவும் இல்லை. ஆனால் அவர் செய்கிற நற்பண்புகள் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே இழுத்துட்டு வருது. ஒரு புதுமித தம்பதிகளால் என்னோட குழந்தைங்களுக்கு இப்போ தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், முதல் வேலையாக குலசாமி சாமி கும்பிட்டு எங்கள் குலசாமி திரு vijayakanth தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி உதவி செய்யாதவர்கள்லாம் vijayakanth சாதனைகளை பார்த்து பார்த்து நானும் vijayakanth மாதிரி வர வேண்டும், நானும் vijayakanth மாதிரி உதவி செய்ய வேண்டும், நானும் கேப்டன் மாதிரி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் நினைக்கிறது தான். இருந்தாலும் மறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் சொல்லி எம்ஜிஆருக்கு எழுதின அந்த வாலி பாடல்கள் இப்பொழுது விஜயகாந்துக்கு பொருந்துகிறது என்பதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.